Dear students, welcome to Exam Master. நம்மளுடைய புதிய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் மெயின் டாபிக் வந்து பார்த்திங்கன்னா டைம் அண்டு ஒர்க், நேரம் மற்றும் வேலை, அந்த சம்மில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். டைம் அண்ட் ஒர்க்கு. அதில் நம்ம ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ். ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத வித் ஒர்க்கிங்கோட ஒர்க் அவுட் பண்ணி ஷார்ட்கட்டில் நம்ம சொல்லித்தர போகிறோம். ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து இந்த ஃபுல் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் அண்ட் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் கேட்டிருக்க டைம் அண்ட் ஒர்க் சம்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின், ஏ என்பவர் ஒரு வேலையை இருபது நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை முப்பது நாட்களிலும் செய்து முடிப்பார்கள். அவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? ஸோ அதாவது ஏ என்பவர் ஒரு வேலையை வந்து இருபது நாளில் முடிப்பார், பி என்பவர் முப்பது நாளில் செஞ்சு முடிப்பார், ரைட்டா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் அந்த ஒர்க்கை என்ன பண்ணும், இன்னும் குயிக்காக முடிச்சிருவாங்க, கரெக்டுங்களா? ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் பாருங்கள். ஷார்ட்கட் எப்படின்னா ஏவோட வேலை இருக்குல்ல அதை எக்ஸ்ன்னு எடுத்துங்க, பியோட வேலை இருக்குல்ல அதை ஒய்ன்னு எடுத்துங்க. ஸோ ஏவும் பியும் சேர்ந்து செய்கிற ஒர்க் அப்படின்னு சொன்னால் ஸோ நமக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா X Y divided by X plus Y, இதுதான் ஃபார்முலா. அதாவது ஏவோட வேலை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் நாட்களில் முடிப்பார், பி வந்து பார்த்திங்கன்னா ஒய் நாட்களில் முடிப்பார். ஸோ இது எல்லாத்தையும் இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுங்க பார்க்கலாம். அதாவது இருபது இன்ட்டு முப்பது டிவைடட் பை இருபது ப்ளஸ் முப்பது, ஓகேங்களா? இப்போ இதில் சிம்ப்ளை பண்ணலாம் பாருங்கள். இருபது இன்ட்டு முப்பது அப்படியே இருக்கட்டும், இருபது இன்ட்டு முப்பது டிவைடட் பை ஐம்பது. ஸோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். இந்த அஞ்சுக்கு இருபதுக்கு அடித்தா நாலு, நாலு மூணு பன்னெண்டு. ஸோ பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பாங்க. அது answer B answer is correct. So இதான் formula shortcut, X Y divided by X plus Y. அதாவது ஏவோட இண்டிவிஜுவல் ஒர்க்கு தனித்தனியான வேலை, பியோட தனி எத்தனை நாளில் முடிப்பார்னு கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறது கொஷினில் கேட்டாங்கன்னா நம்ம என்ன செய்யணும், ரெண்டுத்தையும் பெருக்கி ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும், அவ்வளோதான். இதே தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கொஷின்ஸ் அதே தான் பாருங்கள். ஏ ஏ என்பவர் வேலை இருபது நாளில் முடிக்கிறாரு, பி என்பவர் முப்பது நாளில் முடிக்கிறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறது வந்து பன்னிரெண்டு நாட்கள். ஸோ இதுவும் அப்படியே கொஷின்ஸ் வந்து அப்படியே கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு வேலையை அது ஒரு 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 வேலையை அறுவடை செய்ய திலீப் ஒன்பது நாட்களாகும். அதையே ராம் தனியாக அறுவடை செய்ய பன்னெண்டு நாட்களாகும். இரண்டு பேரும் சேர்ந்து அறுவடை செய்ய எத்தனை நாட்களாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது ஏ வந்து ஒன்பது நாளில் செய்வாருங்களா? அப்போது ஒன்பது இன்ட்டு பி வந்து பன்னெண்டு நாளில் செய்வாரா? டிவைடட் பை ஒன்பது ப்ளஸ் பன்னெண்டு இருபத்தி ஒன்றா. அப்படியே மூணாவது அடிக்கலாம். மூணு ஒம்பது ஏழு மூணு இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? அப்போனா அது பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு பை ஏழு வருது ஆன்சர். ஸோ இந்த முப்பத்தி ஆறு பை ஏழு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கலப்பு பின்னத்தில் மாற்றுங்க. முப்பத்தி ஆறு வந்து ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, அஞ்சு ஒன்று பை ஏழு ஆன்சர். இங்கே பாருங்கள், ஆன்சர் பாருங்கள். நமக்கு ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பை ஏழு இது ஆன்சரு. இப்போ இது எப்படி பண்ணலான்னா வகுங்க. முப்பத்தி ஆறை ஏழால் வகுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, மீதி வந்து ஒன்று வருதா? அப்போ அஞ்சு வந்து முழு நாட்கள் ஐந்து, மீதி ஒன்று இருக்கா? ஒன்று பை எதால் வகுத்தோம் ஏழு தானே. அப்போ அஞ்சு ஒன்று பை ஏழு. இதான் வந்து கலப்பு பின்னத்தில் மாற்ற மிக்சர் ஃப்ராக்ஷன். ஸோ ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அதே தான் சேம். ஏ ஒரு வேலையை அறுபது நாட்களிலும் பி ஒரு வேலையை இருபது நாட்களிலும் செய்ய முடியுமானால் இருவரும் சேர்ந்து அவ்வேலையை எவ்வளோ நாட்கள் செய்ய? திரும்ப அகைன் அதே தான், அறுபது இன்ட்டு இருபது டிவைடட் பை அறுபது ப்ளஸ் இருபது என்ன வரும்? எண்பது. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சலாம், ரெண்டு அடித்தா நாலு, இந்த நாலுக்கும் அறுபதுக்கு அடித்தா பதினைந்து. ஸோ ஆன்சர் வந்து பதினைந்து நாட்கள். அவ்வளோதான். அதாவது ஏவும் பியும் தனித்தனியாக கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற ஒர்க் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? ரெண்டுத்தையும் பெருக்கி ரெண்டுத்தையும் கூட்டி வகுத்துக்க வேண்டியதான். சரிங்களா? அடுத்தது அதே தான் பாருங்கள். ஒரு ஆண் ஒரு வேலையை மூணு நாட்களில் முடிப்பார். அதே வேலையை பெண் தனியாக ஒன்பது நாட்கள் முடிப்பார். அதே வேலை இருவரும் இணைந்து, இருவரும் இணைந்து அப்படின்னாலே என்ன அர்த்தம்? மூணு இன்ட்டு ஆறு பை மூணு, சாரி மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ஒன்பது டிவைடட் பை மூணு ப்ளஸ் ஒன்பது என்ன வரும்? பன்னெண்டு. ஸோ கேன்சல் பண்ணால் நாலு. அப்போ ஒன்பது பை நாலு, ஒன்பது பை நாலு நாட்களில் முடிக்கலாம். ஸோ ஒன்பது பை நாலு அப்படின்றது உங்கள் கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. ஒன்பது டிவைடட் பை நாலு, ரெண்டாங்க எட்டா, மீதி வந்து என்னது ஒன்று. அப்போது ரெண்டு ஒன்று பை நாலு. ஸோ ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன். அடுத்தது பாருங்கள். ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து வேலை செய்கிறார்கள். ஒரு ஆண் நாலு நாட்களில் முடிப்பாங்க, ஒரு பெண் வந்து பன்னெண்டு நாட்களில் செய்து முடிப்பார். அவ்வேலை இருவரும் சேர்ந்து எத்தனை நாட்கள் முடிப்பார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. திரும்ப அகைன் அதே தான். அது அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறதுனால ரெண்டுத்தையும் பெருக்க வேண்டியதான். நாலு இன்ட்டு பன்னிரெண்டு டிவைடட் பை நாலு ப்ளஸ் பன்னிரெண்டு, நாலு ப்ளஸ் பன்னிரெண்டு. ஓகேங்களா? அப்போ நாலு இன்ட்டு பன்னிரெண்டு டிவைடட் பை பதினாறு அடிச்சிட்டோம்னா நாலு. ஸோ இந்த நாலுக்கு பன்னெண்டு அடித்தா மூணு. ஸோ ஆன்சர் வந்து த்ரீ டேஸ். ஓகே, மூன்று நாட்களில் முடிப்பாங்க. அடுத்தது அடுத்த கொஷின் பாருங்கள். ஏ என்பவர் பத்து நாட்களில் செய்கிறார், பி என்பவர் பன்னெண்டு நாட்கள், இருவரும் சேர்ந்து செய்கிறது. அகைன் அதே தான். ஸோ பத்து இன்ட்டு பன்னெண்டு அதிகமாக கேட்டிருக்காங்க பாருங்களேன். பப் இதில் நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இந்த இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் குரூப் டூ எல்லாமே வரும். ஸோ பத்தையும் பன்னெண்டையும் கூட்டினா இருபத்தி ரெண்டு. அப்படியே கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். அஞ்சு பதினொன்று. ஸோ ஆன்சர் வந்து அறுபது பை பதினொன்று வருது. ஸோ ஆன்சர் வந்து அறுபது பை பதினொன்று. ஸோ அறுபது பை பதினொன்று வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம கலப்பு பின்னத்தில் மாற்றணும். அறுபது டிவைடட் பை பதினொன்று, ஐ பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு, மீதி அஞ்சு. ஸோ அப்போனா அது அஞ்சு அஞ்சு பை பதினொன்று ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஏ ஒரு வேலையை பத்து நாட்களில் முடிக்கிறார், பி பதினைந்து நாட்களில் முடிக்கிறார், இரண்டு பேரும் சேர்ந்து திரும்ப அதே தான். ஸோ பத்து இன்ட்டு பதினைந்து டிவைடட் பை பத்து ப்ளஸ் பதினஞ்சு இருபத்தி ஐந்து. கேன்சல் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த அஞ்சுக்கு இது அடித்தா மூணு, மூணு ரெண்டு ஆறு, ஆறு நாட்களில் முடிப்பாங்க. ஸோ ஆன்சர் வந்து ஆறு. இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற ஒர்க் பார்த்துட்டோமா. இப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற ஒர்க் கொடுத்துருவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தரோட இண்டிவிஜுவல் ஒர்க் கொடுத்துருவாங்க. அதாவது ஏ மட்டும் செய்கிறாரு, பி மட்டும் செய்கிறாரு அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ இதில் பி மட்டும் தனியாக செஞ்சால் எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி அடுத்த டைப். இப்போ ஃபஸ்ட்டு டைப் முடிஞ்சிடுச்சு. இப்போ செகண்ட் டைப் பாருங்கள். செகண்ட் டைப் என்னென்னா, ஒரு வேலையை ஏபி இருவரும் சேர்ந்து எட்டு நாட்கள், அப்போ ஏ ப்ளஸ் பி கொடுத்துட்டாங்க. ஏஓ பியும் சேர்ந்து செய்கிறது வந்து எட்டு நாட்களில் முடிக்கிறாங்க. ஏ மட்டும் ஏ மட்டும் பன்னெண்டு நாளில் முடிக்கிறாரு. அப்போ பி வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார், இதான் கேள்வி. ஓகேங்களா? இப்போ அந்த ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்களே அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கங்க. ஏ மட்டும் செய்கிறாருல்ல அதை ஒய்ன்னு எடுத்துக்கங்க. சரியா? இப்போ என்ன ஷார்ட்கட் ஃபார்முலா அப்படின்னா X Y divided by X minus Y. இதான் நம்ம ஏற்கனவே எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு பார்த்தோமா வகுத்தல. இப்போ எக்ஸ் மைனஸ் ஒய் வந்திருக்கு, அவ்வளோ. இதான் ஃபார்முலா. அப்போ எக்ஸ் ஒய்னா என்ன அர்த்தம்னா எட்டு இன்ட்டு பன்னிரெண்டு டிவைடட் பை எட்டு மைனஸ் பன்னெண்டு. எட்டு மைனஸ் பன்னெண்டும் போடலாம், இல்லை பன்னெண்டு மைனஸ் எட்டும் போடலாம், ரெண்டும் ஒன்று தான். அந்த அந்த வித்தியாசத்தை போடணும். எக்ஸ் மைனஸ் ஒய்ன்றது அந்த வித்தியாசம், பன்னெண்டுக்கும் எட்டுக்கும் உள்ள வித்தியாசம்னா அது போட்டால் போதும். அப்போ என்ன பண்ணலான்னா எட்டு இன்ட்டு பன்னெண்டு டிவைடட் பை என்ன வருது, மைனஸ் நாலுன்னு வருது. அந்த மைனஸை நம்ம விட்டுடலாம், ஏன்னா வந்து மைனஸில் வராது ஆன்சர். நம்ம அதுக்கு தான் பன்னெண்டு மைனஸ் எட்டுன்னு போட்டுக்கலாம். இப்போ அடிச்சோம்னா மூணு, அப்போ எட்டு மூணு இருபத்தி நாலு, அவ்வளோதான். ஸோ மைனஸில் வரது விட்டுலாம். ஸோ இருபத்தி இருபத்தி நான்கு நாட்களில் பி மட்டும் அந்த வேலையை தனியாக செஞ்சார்னா இருபத்தி நாலு நாட்கள் ஆகும். ஏ மட்டும் பன்னெண்டு நாள், அப்போ பி மட்டும் செஞ்சார்னா இருபத்தி நாலு நாள், ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் எட்டு நாளில் முடிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு, அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற ஒர்க்கு இண்டிவிஜுவல் தனி ஒர்க்கு, இதை கொடுத்துட்டு இன்னொருத்தரோட தனி ஒர்க் கேட்குறாங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக அந்த ஃபார்முலாஸை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஏபி இருவரும் சேர்ந்து எட்டு நாட்களில் முடிக்கிறாங்க. சார் அதே கொஷின் தான், அதே சேம் கொஷின் தான். அடுத்தது பாருங்கள், அடுத்தது ஏபி இருவரும் சேர்ந்து எட்டு நாட்களில் ஏ மட்டும் வேலையை பன்னெண்டு நாட்களில். ஸோ பி அதே சேம் கொஷின் தான், அதே ஆன்சர் தான், இருபத்தி நாலு தான். ஸோ அடுத்தது பாருங்கள், பாருங்கள், ஏபி இருவரும் சேர்ந்து பன்னிரெண்டு நாட்களையும் ஏ மட்டும் வேலையை இருபது நாட்களையும் பி தனியாக எத்தனை நாட்களில் முடிப்பார்னு கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிள். நமக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா X Y divided by X minus Y. So அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா பன்னிரெண்டு இன்ட்டு இருபது டிவைடட் பை இருபது மைனஸ் பன்னிரெண்டு, இல்லை பன்னெண்டு மைனஸ் இருபது, இல்லை இருபது மைனஸ் பன்னெண்டு எல்லாம் ஒன்று தான். ஸோ பன்னெண்டு இன்ட்டு இருபது, இந்த பன்னெண்டு இருபதுலாம் பெருக்கக்கூடாது, அப்படியே போட வேண்டியதான். இருபதுல இப்போ இந்த எட்டுக்கு இதுக்கு அடிக்கலாம், நாலாவது அடித்தா மூணு ரெண்டு வரும், இதில் அடித்தா பத்து. ஸோ பத்து இன்ட்டு மூணு வந்து முப்பது. ஸோ முப்பது நாட்களில் முடிப்பார். பி மட்டும் அந்த வேலையை தனியாக செஞ்சார்னா முப்பது நாட்களில் முடிப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு வேலையை ஏபி இருவரும் சேர்ந்து எட்டு நாட்களில் முடிப்பார். ஏ மட்டும் அந்த வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பார். பி பி செய்து முடிக்க எவ்வளோ நாளுக்கும் இருபத்தி நாலு. இப்போ தான் நம்ம பார்த்தோம் அந்த கொஷின். ஸோ அதே கொஷின் தான் ரிப்பீட் ஆகுது. அடுத்து பாரு, ஏபி இருவரும் இணைந்து ஒரு வேலையை இருபது நாட்களிலும் பி மட்டும் தனியே முப்பது நாட்களிலும் ஏ மட்டும் தனியாக எத்தனை நாட்கள் முடிப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. அதே தான் இப்போ இதுக்கு முன்னாடி பி கேட்டாங்களா, அதே மாதிரி இப்போ இதில் ஏ கேட்குறாங்க. அதே சேம் ஃபார்முலா. என்ன ஃபார்முலா அப்படின்னா இருபது இன்ட்டு முப்பது டிவைடட் பை முப்பது மைனஸ் இருபது. அந்த ரெண்டுத்தையும் கழிச்சிக்கணும். பெரிய நம்பர் எதுவோ அதை போட்டு கழிச்சிக்க வேண்டியதான், அவ்வளோதான். இதை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி பார்க்கலாம். இருபது இன்ட்டு முப்பது பெருக்கக்கூடாது, அப்படியே வச்சுக்கணும். ஏன் முப்பதில் இருபது போச்சுன்னா பத்து. இந்த ஒரு ஜீரோ இதில் ஒரு ஜீரோ பத்து கழிச்சிட்டோம்னா மீதி என்ன இருக்காங்க, இருபது இன்ட்டு மூணு வந்து அறுபது. ஸோ ஆன்சர் வந்து அறுபது. ஸோ அறுபது ஏ ஆப்ஷன். அடுத்து பாருங்கள், ஏபி சேர்ந்து ஒரு வேலையை இருபது நாட்களையும் ஏ மட்டும் அந்த வேலையை இருபத்தி நாலு நாட்களில் முடிக்கிறார் அப்படின்னா பி மட்டும் அந்த வேலையை முடிக்கிறது எத்தனை நாள் ஆகும்? ஸோ அதே சேம் ஃபார்முலா, இருபது இன்ட்டு இருபத்தி நாலு டிவைடட் பை இருபத்தி நாலு மைனஸ் இருபது. ஓகேங்களா? ஸோ இருபது இன்ட்டு இருபத்தி நாலு டிவைடட் பை நாலு. இந்த நாலுக்கும் இருபத்தி நாலு கழிச்சானா ஒரு ஆறு நாலு இருபத்தி நாலு, ஆறு இன்ட்டு இருபது நூற்றி இருபது. ஸோ ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன் பாருங்கள். நூற்றி இருபது நாட்கள் ஆகுமா? யார்? பி மட்டும் அந்த வேலையை செஞ்சு முடிக்க நூற்றி இருபது நாட்கள் ஆகும். அடுத்து பாருங்கள், ஏயும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை ஆறு நாட்களில் முடிப்பர். பி மட்டும் தனியாக அந்த வேலையை பதினைந்து நாட்கள் முடிப்பர். ஏ தனியாக அந்த வேலையை முடிக்க எவ்வளோ நாட்கள் ஆகும்? அகைன் சேம், என்ன பண்ண போகிறீங்க? ஆறு இன்ட்டு பதினஞ்சு டிவைடட் பை பதினைந்து மைனஸ் ஆறு. ஸோ ஆறு இன்ட்டு பதினைந்து டிவைடட் பை ஒன்பது. ஸோ இது மூணாவது வாய்ப்பில் அடிக்கலாம், மூணு இது ரெண்டு வரும். அப்புறம் இந்த மூணுக்கும் பதினஞ்சுக்கு அடித்தா அதே மூணாவது வாய்ப்பில் அடித்தா அஞ்சு, ஐ ரெண்டு பத்து. ஸோ பத்து நாட்களில் முடிப்பார், அவ்வளோதான். இந்த ரெண்டு அஞ்சு பேருக்குன்னா பத்து. ஸோ ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். அடுத்து பாருங்கள், ஏபி இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை பதினைந்து நாட்கள் முடிப்பார். இதே வேலையை பி வேலையை தனியாக பி நாற்பத்தி நாட்கள் செய்து முடிப்பார் எனில் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கொடுத்துட்டு கீழே வந்து ஏ எவ்வளோ நாளில் முடிப்பார்னு கேட்கல, ஏவுக்கு பிக்கு என்ன வித்தியாசன்ற மாதிரி கேட்டிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள், நம்ம நார்மலாக போடுற மாதிரியே போடுங்க. இப்போது ஏ வந்து ஏவும் பியும் சேர்ந்து பதினஞ்சு நாளாக பதினஞ்சு இன்ட்டு பி மட்டும் தனியாக நாற்பத்தஞ்சு நாள். அப்போ ஏ மட்டும் எவ்வளோன்னு கண்டுபிடிங்க, பை நாற்பத்தஞ்சு மைனஸ் பதினஞ்சு.
இப்போ பதினஞ்சு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு டிவைடட் பை முப்பது. இந்த முப்பதுக்கும் பதினஞ்சுக்கும் அடிச்சோன்னா ரெண்டு முறை வரும். அப்போ என்ன ஆகுதுன்னா நாற்பத்தஞ்சு பை ரெண்டு இல்லை இருபத்தி ரெண்டரை நாள், இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஏ மட்டும் எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து நாட்களில் முடிப்பார். அதாவது பி எவ்வளோ முடிக்கிறாரு? நாற்பத்தஞ்சு நாளில் ஆகுது, அதில் பாதி தான் இவர் ஆகிறார். அதாவது பியை விட இவர் பாதி நாட்களில் முடிச்சிடறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா கீழே கொடுத்துறாங்க, பியை விட ஏ இரு மடங்கு நல்ல வேலைக்காரர். பியை விட ஏ வந்து நல்லா பண்ணுறாரு. ஏன்னா அவர் இருபத்தி இவர் நாற்பத்தஞ்சு நாளில் செய்கிற வேலையை இவர் அவர் பாதி நாளில் செஞ்சிடறாரு. ஓகேங்களா? அப்போது அவரை விட இவர் டபுள் மடங்கு ஒர்க் பண்ணுறாரு. ஏ தான் நல்லா ஒர்க் பண்ணுறாரு. அது அதான் சொல்கிறாங்க, பியை விட ஏ இரு மடங்கு நல்ல வேலைக்காரர். ஸோ கொஷின்ஸ் பார் எப்படி கேட்குறாங்க, அதே தான் இருபத்தி ரெண்டுன்னு கூட கேட்காம அவங்க வந்து இவரை விட இவர் எத்தனை பங்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓகேங்களா? இவர் நாற்பத்தஞ்சுனா அதில் பாதி நாட்கள் இவர் முடிச்சிடறாரு. அப்படின்னா அவரை விட இவர் நல்லா எஃபிஷியண்ட்டாக இருக்கார். அப்போது ஏ வந்து என்ன பண்ணார், பிஏ விட ஏ இரு மடங்கு நல்ல வேலைக்காரர். ஏன்னா ஏவை வந்து டூவால் ரெண்டால் பெருக்குனா தான் நாற்பத்தஞ்சு பி கிடைக்குது. அப்போ ஏ தான் ரெண்டு மடங்கு வேலைக்காரர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து ஒரு மாடல் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது டைம் அண்ட் ஒர்க்கில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ஏவும் பியும் சேர்ந்து செய்கிற ஒர்க்கு, அப்புறம் ஏவோட இண்டிவிஜுவல் ஒர்க்கு, பியோட இண்டிவிஜுவல் ஒர்க்கு, அந்த மாதிரி கேட்குற கொஷின்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த எவ்வளோ கூலி தராங்க, அது எப்படி எத்தனை பங்கு ரெண்டு பேருக்கு எப்படி பிரிச்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி கொஷின்ஸு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து இத்தனை நாள் வேலை செய்கிறாரு, இத்தனை நாள் வேலை செஞ்சதுக்கப்புறம் அவர் விலகிடுறாரு, அப்புறம் பி மட்டும் அந்த எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பாங்க, இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நிறைய கேட்குறாங்க இப்போது. அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you students. நம்மளுடைய சேனல்ஸ் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே ஒரு சேனல் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பட் நம்ம வந்து அதில் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கு எப்படி நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சி வீடியோக்கும் நீங்கள் ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students. Thank you.